Suryanatham 69. அந்நிய நிழலை தீண்டி கூறாமல் தீண்டி அடுத்த ஜீவனிகள் செயல்பாடுகள் சொந்த உடலில் சித்து ஆக்கிய சித்தர்கள் தெய்வ வடிவமான உடல் கூறுகள் உடலை தேவபாஷையாக்கி தமிழை கூறுவது. திருமந்திரம் பாயிரம் 9 குறிப்புகளில் கூறியது. 6 கூறுவது 7. மூலன் உரை செய்த 3000 தமிழ் ஞாலம் அறியவே நந்தி அருளது காலை எழுந்து கருத்தறிந்தோதிடில் ஞானத் தலைவனை நண்ணுவர் அன்றே. இதை தேவபாஷையாக்குவதில் உடலை மூலன் உரை செய்த 3000 தமிழ் மூலன் உடலில் என் மனசினை புகுத்திய பேச்சு தத்துவமான இந்திரிய சத்து மனசு அது அறிவு வடிவமான செயல் ஜீவ பர சிவ 3 பெயர்கள் பொருள் 96 தத்துவத்தின் பொருள் ஈரமான உடலில் செயல் முடிவு 1000 நாமமான சகசிராரம் 1000 இதழ் சிவன் தத்துவம் சகசிராரம் திறந்து முடிவு கண்டது. திருமந்திரமான உயர்ந்த மந்திரம் மனசு திரைந்து உள் உடல் சக்தியை கூறுவது. ஞாலம் அறியவே நந்தி அருளது. சித்துடலாயதில் ஞானம் என்பது மாயமான உடல் சக்தியில் ஞால வித்தை 4 கூறியது நந்தி அருள் பெற்ற. அதன் அர்த்தம் இங்கு அன்னக்குடலில் சூரிய ஒளி கண்டு சூரியன் நிறமானது அங்கும் கூறியது இங்கும் இந்த வார்த்தைக்கு. அப்படி சித்தர் பரிபாஷை தமிழ் அகராதி கூறும் அர்த்தம் காலை எழுந்து கால் மாற்றி என்பது கால் என்பது காற்று, காலை மாற்றி கலையை மாற்றி அந்த நேரம் கலை புதுமை உடலில் காட்சி காண்பது. உடலுக்குள் தசநாடிகளில் இடக்கலை பின்கலை அர்த்தம் கூறியது இதற்கு முன்னால் Suryanatham. அச்செயலில் காலை எழுந்து செய்யும் காட்சி எழுந்து வருவது சூரிய நிறம் உடலை கூறுவது தேவபாஷையில் காலை எழுந்து. இன்று கூறுவது காலை எழுந்து தெய்வத்தை கும்பிட்டால் நடக்கும் என்பது. நீங்கள் வேலை செய்யாமல் எதுவும் நடக்காது. உங்கள் வாய்க்கு வேலை செய்து உணவு உண்ண வேண்டும். அவர்கள் செயலில் அப்படி கிடையாது. இங்கு கூறும் அர்த்தம் கருத்தறிந்து ஓதினால், கருத்து என்பது உடலை கூறுவது, ஓதினால் உடல் சக்தியை சத்தில் ஆக்கி இருப்பது சித்து உடல் ஆவது. உடல் சூடு சூரியனை ஏற்றும் தாபம், அதில் ஜீவனாய உடலில் சுயமறந்து செத்து இருப்பதில் சூரிய சூடு இருப்பது கருத்தினால் ஆன உடலில். இது கூறியது உடல் சூடு இருந்தால் மரணம் இல்லை என்று மெய்வழிச்சாலை காதிர் பாஷா உடல் கூறியது. அந்நிலை உடலில் அதிலிருந்து மீண்டும் அநேக பொருள் கண்டு இந்நிலை அடைந்த ஞான தலைவனை நண்ணுவர் அன்றே. வெயிலில் அன்று பாறைகளில் கல் கோவில்களில் அருகே இருக்கும் பாறைகள் காண்பது இவர்கள் தாபதபசில் இருப்பது இன்றும் நிலை உள்ளது. அன்று மனிதவாசம் இல்லை, காடு மலை நிறைந்தது. இங்கு ஞான காட்சி மனசு காண்பதில் அதில் சூரிய தலைவன் உடலுக்குள் எங்கும் ஒளியாகின்றது. தாபதபசனை உண்டு நிறைவில் பொருள் முடிவு காண்பது நன்னுவர். சிவவாக்கியர் குறிப்புகள் அநேகம் சித்தர்கள் வடிவில் பொருள் காண்பதில் 10 வார்த்தையில் 10ஆம் வார்த்தை நண்ணும் நீர்மை நின்றவாறு அருளிடாய். இது 8ஆம் குறிப்பு சிவவாக்கியர் கூறுவது. அங்கு suryanatham கூறியதில் நண்ணுவர் எதை குறிக்கிறது? ஆகாரம் உருவாக பஞ்சபூதம், அதற்கு நாதன் சூரியன். அந்த சூரிய நிறத்தை உள்ளடக்கியதில் பஞ்சபூத தத்துவ உடல் மாறி சூரிய நிறம் தத்துவமாய் உள்ளது. அது அந்த உடலில், திருமூலர் உடலில் உள்ளது. நான் இப்படி கூற காரணம், சித்தர்கள் மறைபாஷை புரிந்து அதை படித்து கூறுவது. கிணற்றிற்குள் வாழும் தவளை அறிவில் கூறும் மத பண்டிதன் செயல் இல்லை. இங்கு பலதும் பார்த்து விரிவான பூமியை பூமியில் வாழும் உயிர்கள் பலதும் புரிந்து கூறுவது. என் தெய்வம் எப்படி என்பதும் உன் தெய்வம் எப்படி என்பதும் எப்படி உருவானது என்பதை புரிந்து நேசித்து அவர்கள் பாடல்களில் தேவபாஷை புரிந்து உங்களில் பங்கு வைப்பது. அந்நிலை கூறும் உடல் கடந்து தெய்வநிலை அடைவது. பாரதி 66 மனித தெய்வத்தை கும்பிட்டது குள்ளச்சாமி. குள்ளச்சாமியை ஒரு நாள் வழிமறித்ததில் குள்ளச்சாமி தெய்வம் ஒரு பாழடைந்த வீட்டில் குறுக்காக நிற்கவே அதை அங்கு குறுக்காக பாரதி நிறுத்தி, அதன் பிறகு பாரதியை குள்ளச்சாமி பார்த்து முகம் பார்த்து பாழடைந்த கிணற்றின் அருகே கொண்டு சென்று அந்த ஒளியை கண் சைகையில் காட்டி கொடுத்ததில் புரிந்தது பாரதிக்கு. ஆம் என்று பாரதி அந்நிலை படித்ததன் கர்வில் ஆம் என்று அந்த மனித தெய்வ குள்ளச்சாமியை ஸ்துதித்து சூரிய நிற செயல் அந்த கிணற்றில் கண்டது. 1900இல் நடந்தது. இன்றோ இப்படி கூறுவதில் இவர்கள் குறிப்புகளில் வருவது அனைத்தும் இப்போது திருமந்திரத்திலும் சில குறிப்புகள் வருவது முன்னால் கண்டதை வார்த்தைகளில் வரிகளில் சுருக்கமாக பிறவிகள் உருவானதை கூறுவது. தேவபாஷையில் புரிந்து இவன் கூறுவது பின்தொடர்ந்தால் உங்கள் மத தெய்வங்கள் நினைவை மாற்றி இங்கு கூறுவதில் உங்கள் தெய்வம் உருவானது ஒரு சொல் வரும் வந்தால் இங்கு வருவதை சிந்தித்து உங்கள் தெய்வம் உருவானது அறிவில் அறிவை புகுத்தி புரிந்து உடல் பொருள் காண்பதில் நடப்பது என்று புரிய பூமி ஆகாசம் தத்துவ நிலை இந்த வார்த்தை அர்த்தம் அங்கு கிடையாது. பூமி ஆகாச தத்துவத்தில் வாழ்வது நாம் உணவில் அந்நிலை அங்கு இல்லாமல் இந்த மூன்றிற்கும் கூறுவது சராச்சரன் வானத்தில் சூரியன், பூமிதரன் பூமி சக்தி பூமியில் பஞ்சபூதம், தராத்தரன் உன்னில் உடலுக்குள் நடப்பது வாயு சுவாசிப்பதில் சூடு சக்தி உடலில். அந்த சூடு உன்னில் இல்லை என்றால் உயிரும் உனக்கு இல்லை. மரணமடைந்த அந்த உடலில் பார் குளிர். அப்படி இந்த சூடு சக்தியில் இங்கு பக்தி காண்பதை கூறுவது. சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் அறிவை வளர்த்திட மீண்டும் suryanatham என்பதை புரிய கேட்டு மகிழ்வீர். உங்கள் வாழ்விற்கும் இந்த சூரியநாத தத்துவம் தேவை.